பார்க்கப்படுவது பிப்ரவரி 24 மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய 74வது பிறந்த நாள் இன்னைக்கு. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று ஒரு ஸ்லோகத்துடன், ஒரு வாசகத்துடன் தமிழகம் முழுத்தும் அதிர வைத்தவர் தான் இரும்பு மனுஷி மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா. தமிழ் அரசியல், தமிழக அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வரைக்கும் வெற்றிடம் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு மக்கள் தலைவருக்கான ஒரு அங்கீகாரத்தை வந்து கொடுத்தவர் வந்து ஒரு சிலர் தான் இருப்பாங்க. அதில் முக்கியமானவர் வந்து ஜெயலலிதா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி வரிசையில் வந்து ஜெயலலிதாவுடைய இறப்பும் வந்து மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாத, தமிழக மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாகவும் பார்க்கப்படுது. ஏன்னா வந்து அரசியலில் பல வேறுபாடுகள் இருந்தாலும், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், எதிர்கட்சி கூட அன்னைக்கு வந்து ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. திமுக சார்போட அவங்க இறந்த அன்னைக்கு ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஆளக்கூடாது என்று தான் நினைக்கிறோம் தாயே, நீங்கள் வாழக்கூடாது என்று நினைக்கவில்லையே என்று ஒரு போஸ்டர் வச்சுருந்தாங்க. அது எல்லாருமே நெஞ்சை உருக்கிட்டு திமுக வச்ச போஸ்டர். என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஆளக்கூடாதான் நாங்கள் நினச்சோம், ஆனால் நீங்கள் வாழக்கூடாதுன்னு நினைக்கல. என்னன்னா அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஜெயலலிதா மேலே ஒரு பற்று வச்சிருக்காங்கிறத வந்து திமுகவுடைய அந்த இதில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்பட்டுச்சு பாருங்க. அந்த அவங்களோட இறப்பு வந்து எல்லா அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு உலுக்கிச்சுனே சொல்லலாம். சட்டசபையில் வந்து ஒரு சிங்கம் மாதிரி கணீர்னு ஒலிக்கக்கூடிய அந்த குரல் இப்போ வந்து சட்டசபையில் கேட்க முடியலை. பிரச்சார கூட்டத்திலையும் வீராங்கியாக ஒலித்த அந்த குரலையும் வீரமங்கையும் அந்த குரலையும் இப்போ கேட்க முடியலை. அந்த சோகம் வந்து தமிழக மக்களை வந்து இப்போதைக்கு வாட்டிட்டு இருக்கு. அதுக்கு அந்த வெற்றிடம், அந்த மக்கள் தலைவர்களுக்கான வெற்றிடம் வந்து இன்னும் நிரப்பப்படலை தான் நான் சொல்வேன். காலங்கள் வந்து தலைவர்களை உருவாக்கலாம், பதவிகளை உருவாக்கலாம், அந்த பதவிக்கு எல்லாம் வரலாம். ஆனால் அந்த பதவிக்கு அழகு சேர்ப்பதோ இல்லை அந்த கம்பீரமான ஒரு தோற்றமோ மக்களை கவரக்கூடிய அந்த வசீகரமோ இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இன்னும் சரியாக உருவாகலை என்று தான் தோணுது. இனிவரும் காலங்கள் உருவாகலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து எழுச்சிமிக்க ஒரு தலைவர் அவர் வந்தார்னா ஒரு அந்த எழுச்சி பார்க்கலாம். பிரச்சார கூட்டத்தில் நான்லாம் பார்த்துருக்கேன். ஒரு நம்மளுடைய பிரச்சார கூட்டத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நம்மளுடைய பிரச்சார வாகனம் போகும், நம்ம முன்னால் வாகனத்தை போகணும்னா அந்த எழுச்சி சாலையின் இருபுறம் வந்து ஆர்ப்பரிப்பாங்க. ஒரு அலை ஆர்ப்பரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஆர்ப்பரிப்பு வந்து பார்க்க முடியும். இதே மாதிரி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் சொல்லும் போதும் திமுக தொண்டருடைய ஒரு எழுச்சியை வந்து அப்படி பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இந்த மாதிரி ஒரு தலைவர்கள் வந்து மக்களை வென்ற, மக்களின் மனங்களை வென்ற தலைவர்கள் வந்து பார்க்கறது வந்து அரிதான விஷயம். அந்த வகையில் அந்த அம்மா மறைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டாலும் மக்கள் மனசில் அவங்க நீங்காமல் இணைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பார்க்கக்கூடிய கொண்டாட்டங்கள்லாம் பார்க்கும்போது கட்சிகளை தாண்டி இந்த பாமர மக்களை நிறைய இடங்களில் வந்து ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கு வழங்குற காட்சிகளையும் பார்க்க முடியுது. சந்தோஷமான ஒரு விஷயமா பார்க்கறது. தமிழ்நாட்டை ஒரு புரட்டிப்பட்ட தமிழகத்தை அங்கீகரித்த மக்கள் மனங்களை வென்ற புரட்சித் தலைவிக்கு நாமும் புகழஞ்சலி செலுத்துவோம். தொடர்ந்து நம்ம அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.